கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்குமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளையெல்லாம் உண்டு பண்ணினீர். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். என்ன தாழ்ச்சியை குறித்து எரேமியாவுக்கு கர்த்தருடைய வசனம் உண்டானது? மழை தாழ்ச்சி. மழை தாழ்ச்சியை குறித்து யாருக்கு கர்த்தருடைய வசனம் உண்டானது? எரேமியாவுக்கு. துக்கிக்கிறது எது? யூதா. யூதாவின் வாசல்கள் எப்படி கிடக்கிறது? பெலனற்று. யூதா எது மட்டும் குனிந்து கரி கருத்து திரிகிறார்கள்? தரை மட்டும் குனிந்து. தரை மட்டும் குனிந்து கரி கருத்து திரிந்தவர்கள் யார்? யூதா. எருசலேமின் எது எழும்புகிறது? கூக்குரல். தங்கள் சிறுவர்களை தண்ணீருக்கு அனுப்பியவர்கள் யார்? எருசலேமியரில் பிரபலமானவர்கள். பிரபலமானவர்களின் சிறுவர்கள் எங்கு போய் தண்ணீரை காணவில்லை? பள்ளங்களுக்கு போய். பள்ளங்களுக்கு போய் தண்ணீரை காணாதவர்கள் யார்? எருசலேமியரில் பிரபலமானவர்களின் சிறுவர்கள். எருசலேமியரில் பிரபலமானவர்களின் சிறுவர்கள் எவைகளோடே திரும்பி வந்தார்கள்?
வெறும் பாத்திரங்களோடே. எருசலேமியரில் பிரபலமானவர்கள் வெட்கி நாணி எதை மூடிக்கொண்டார்கள்? தங்கள் தலையை. தேசத்தின் மேல் மழை இல்லாததினால் வெடித்திருந்தது எது? தரை. மழை இல்லாததினால் வெட்கி தங்கள் தலையை மூடிக்கொண்டவர்கள் யார்? பயிர் செய்கிறவர்கள். புல் இல்லாததினால் தன் குட்டியை விட்டு ஓடி போவது எது? வெளியின் பெண்மான். மேடுகளில் நின்று காற்றை உட்கொள்ளுவது எது? காட்டு கழுதைகள். காட்டு கழுதைகள் மேடுகளில் நின்று எவைகளைப் போல் காற்றை உட்கொள்ளுகிறது? வலு சர்ப்பங்களைப் போல். எதினால் காட்டு கழுதைகளின் கண்கள் பூத்து போகிறது? புல் இல்லாததினால். யூதாவுக்கு விரோதமாய் சாட்சியிட்டவை எவை? அவர்கள் அக்கிரமங்கள். எது நிமித்தம் தங்களுக்கு கிருபை செய்யும் என்று யூதா ஜனங்கள் கர்த்தரிடம் கூறினார்கள்? கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம். யூதா ஜனங்களின் எது மிகுதியாயிருக்கிறது? சீர்கேடுகள். இஸ்ரவேலின் நம்பிக்கை யார்? கர்த்தர். கர்த்தர் ஆபத்து காலத்தில் இஸ்ரவேலுக்கு எப்படிப்பட்டவர்? இரட்சகர். கர்த்தர் தேசத்தில் யாரை போல இருந்தார்?
பரதேசியைப் போல. கர்த்தர் ராத்தங்க இறங்குகிற யாரைப் போல இருந்தார்? வழிப்போக்கனைப் போல. கர்த்தர் எப்படிப்பட்ட புருஷனைப் போல இருந்தார்? விடாய்த்து போன புருஷனைப் போல. கர்த்தர் ரட்சிக்க மாட்டாத யாரை போல இருந்தார்? பராக்கிரமசாலியைப் போல. கர்த்தர் யாருடைய நடுவில் இருக்கிறவர்? யூதா ஜனங்களின். யூதா ஜனங்கள் தங்களுக்கு எது தரிக்கப்பட்டிருப்பதாக கூறினார்கள்? கர்த்தருடைய நாமம். யூதா ஜனங்கள் எவைகளை அடக்கிக் கொள்ளாமல் அலைய விரும்புகிறார்கள்? தங்கள் கால்களை. யூதா ஜனங்கள் மேல் பிரியமாய் இராதவர் யார்? கர்த்தர். கர்த்தர் யூதா ஜனங்களின் எதை நினைப்பார்? அக்கிரமத்தை. கர்த்தர் யூதா ஜனங்களின் எதை விசாரிப்பார்? பாவங்களை. யூதா ஜனத்துக்கு நன்மை உண்டாக என்ன பண்ண வேண்டாம் என்று கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? விண்ணப்பம். யூதா ஜனங்கள் என்ன செய்தாலும் அவர்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். உபவாசித்தாலும் யூதா ஜனங்கள் எவைகளை செலுத்தினாலும் கர்த்தர் அவர்கள் மேல் பிரியமாய் இருப்பதில்லை. தகன பலிகளையும் காணிக்கைகளையும். கர்த்தர் யூதா ஜனங்களை எவைகளினால் நிர்மூலமாக்குவார்?
பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும். யூதா ஜனங்கள் எதை காண்பதில்லை என்று தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறார்கள்? பட்டயத்தை. யூதா ஜனங்களுக்கு எது வருவதில்லை என்று தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறார்கள்? பஞ்சம். யூதா ஜனங்களுக்கு கர்த்தர் எதை தருவார் என்று தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறார்கள்? உறுதியான சமாதானத்தை. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொன்னவர்கள் யார்? தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள்? பொய்யாய். தீர்க்கதரிசிகளை அனுப்பாமலும் அவர்களுக்கு கற்பிக்காமலும் அவர்களோடே பேசாமலும் இருந்தவர் யார்? கர்த்தர். பொய் தீர்க்கதரிசிகள் எவைகளை யூதா ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள்? கள்ள தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தின் கபடத்தையும். கள்ள தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் ஜனங்களுக்கு சொன்னவர்கள் யார்? பொய் தீர்க்கதரிசிகள். பொய் தீர்க்கதரிசிகள் எப்படிப்பட்ட விசேஷத்தை ஜனங்களுக்கு சொல்லுகிறார்கள்? இல்லாத விசேஷத்தை. பொய் தீர்க்கதரிசிகள் எதின் கபடத்தை ஜனங்களுக்கு சொன்னார்கள்? தங்கள் இருதயத்தின் கபடத்தை. பொய் தீர்க்கதரிசிகள் கர்த்தர் அனுப்பாதிருந்தும் எதை கொண்டு தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்? கர்த்தருடைய நாமத்தை கொண்டு. பொய் தீர்க்கதரிசிகள் எவைகளால் சாவார்கள்?
பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும். எருசலேமின் வீதிகளில் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் அழிகிறவர்கள் யார்? பொய் தீர்க்கதரிசிகளிடம் தீர்க்க தரிசனம் கேட்கும் ஜனங்கள். எவர்களுடைய மனைவிகள், குமாரர் மற்றும் குமாரத்திகள் அடக்கம் பண்ணுவார் இல்லாமல் கிடப்பார்கள்? பொய் தீர்க்கதரிசிகளிடம் தீர்க்க தரிசனம் கேட்கும் ஜனங்களின் பொய் தீர்க்கதரிசிகளிடம் தீர்க்க தரிசனம் கேட்கும் ஜனங்கள் மேல் கர்த்தர் எதை வரப்பண்ணுவார்? அவர்களுடைய பொல்லாப்பை. கர்த்தருடைய கண்களில் இருந்து எப்போதெல்லாம் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும்? இரவும் பகலும். மகா வேதனையுள்ள அடியினால் சேதப்பட்டிருந்தவள் யார்? கர்த்தருடைய ஜனம் என்கிற குமாரத்தியாகிய கன்னிகை. கர்த்தருடைய ஜனம் என்கிற குமாரத்தி எப்படிப்பட்ட காயத்தினால் சேதப்பட்டிருந்தாள்? கொடிய காயத்தினால். கர்த்தர் வெளியே போனால் எதினால் கொல்லப்பட்டவர்கள் இருப்பார்கள்? பட்டயத்தால். கர்த்தர் நகரத்தில் வந்தால் எதினால் வருந்துகிறவர்கள் இருப்பார்கள்? பஞ்சத்தால். ஒன்றும் அறியாமல் தேசத்தில் அலைந்தவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும். எதை முற்றிலும் வெறுத்தீரோ என்று எரேமியா கர்த்தரிடம் கேட்டார்? யூதாவை. எது கர்த்தருடைய ஆத்துமாவுக்கு அரோசிகமாயிற்றோ என்று எரேமியா கர்த்தரிடம் கேட்டார்? சீயோன். யூதா ஜனங்கள் எது அடையக்கூடாதபடி கர்த்தர் அவர்களை அடித்தார்?
ஆரோக்கியம். யூதா ஜனங்கள் எதற்கு காத்திருந்தார்கள்? சமாதானத்துக்கு. யூதா ஜனங்கள் சமாதானத்துக்கு காத்திருந்து என்ன பெறவில்லை? ஒரு நன்மையும். யூதா ஜனங்கள் எந்த காலத்துக்கு காத்திருந்தார்கள்? ஆரோக்கிய காலத்துக்கு. ஆரோக்கிய காலத்துக்கு காத்திருந்தவர்களுக்கு வந்தது என்ன? ஆபத்து. யூதா ஜனங்கள் எதை அறிந்திருந்தார்கள்? தங்கள் தீமையை. தங்கள் தீமையை அறிந்திருந்தவர்கள் யார்? யூதா ஜனங்கள். யூதா ஜனங்கள் யாருடைய அக்கிரமத்தை அறிந்திருந்தார்கள்? தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தை. யூதா ஜனங்கள் யாருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்? கர்த்தருக்கு விரோதமாய். எது நிமித்தம் தங்களை அருவருக்காதிரும் என்று யூதா ஜனங்கள் கூறினார்கள்? கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம். எதை கனவீனப்படுத்தாதேயும் என்று யூதா ஜனங்கள் கூறினார்கள்? கர்த்தருடைய மகிமையின் சிங்காசனத்தை. தங்களோடே கர்த்தருக்கு இருக்கிற எது அபத்தமாகாதபடி யூதா ஜனங்கள் வேண்டினார்கள்? உடன்படிக்கை. எவர்களுக்குள் மழை வருஷிக்க பண்ணத்தக்கவர்கள் இல்லை? புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் தானாய் மழைகளை கொடுக்காதவை எவை?
வானங்கள். மழையை வருஷிக்க பண்ணுகிறவர் யார்? தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். எங்களோட உமக்கு இருக்கிற உடன்படிக்கை அபத்தமாகாதபடி எங்களை நினைத்தருளும். ஆமேன்.